வணக்கம். ஜி கே அஸ்ட்ரோவின் இன்று மாலை ஆறு மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய தேதி ஜனவரி ஆறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்றைய கிழமை திங்கள். இந்நாளிற்கான ராசி மீனம். இந்நாளிற்கான நட்சத்திரம் உத்திரட்டாதி நான்காம் பாதம். இன்றைய திதி சப்தமி. இன்றைய யோகம் பரிகம். இன்றைய கரணம் வணிசை. இன்றைய ராசி சிம்மம். ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும். மீனம் ராசியின் இன்றைய திதி சூன்ய ராசிகள் தனுசு, கடகம். உத்திரட்டாதி நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள்: ருதுசாந்தி, பூமுடித்தல், சீமந்தம், பெயர் சூட்டல், விருஷம் வைக்க, கோபுர ஆலயகிரகாரம்பம், கிணறு தடாகம் புதுப்பிக்க, விவாகம், அக்ஷாரபியாசம், காது குத்தல், தானியம் களஞ்சியத்தில் வைக்க, யாத்திரை போக, விவகாரம் முடிக்க, வியாதியஸ்தர் மருந்துண்ண. இன்று மாலை ஆறு மணி நேரப்படி திருப்பூர் திருக்கணித முறைப்படி கிரகநிலை தேதி ஜனவரி ஆறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்றைய கிழமை திங்கள். சூரியன் தனுசில் இருக்கிறது மற்றும் பூராடம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. சந்திரன் மீனத்தில் இருக்கிறது மற்றும் உத்திரட்டாதி நான்காம் பாதத்தில் இருக்கிறது. செவ்வாய் கடகத்தில் இருக்கிறது மற்றும் பூசம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. புதன் தனுசில் இருக்கிறது மற்றும் மூலம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. குரு ரிஷபத்தில் இருக்கிறது மற்றும் ரோகிணி மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. சுக்கிரன் கும்பத்தில் இருக்கிறது மற்றும் சதயம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. சனி கும்பத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி முதலாம் பாதத்தில் இருக்கிறது. ராகு மீனத்தில் இருக்கிறது மற்றும் உத்திரட்டாதி இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. கேது கன்னியில் இருக்கிறது மற்றும் உத்திரம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. லக்னம் மிதுனத்தில் இருக்கிறது மற்றும் புனர்பூசம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. மாந்தி ரிஷபத்தில் இருக்கிறது மற்றும் கார்த்திகை மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. இன்றைய நாள் ராசி பலன்.